வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. நான் ஒரு அஞ்சு ரூபா டாக்டர்ண்ணா. என் பேரு ஜே எஸ் ராஜகுமார்ண்ணா. கிளிங், அடுத்த பேஷண்ட் சொல்லுங்க. என்னப்பா பிரச்சனை உனக்கு? பாத்தரலாமா? ஏ என்னப்பா பிரச்சனை தம்பிக்கே? உன்னோட ஃபைல் கூட. எங்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லு. கிட்னி கிட்ட சின்ன பிரச்சனை இருக்கு. சட்னி நீங்க சரியா சாப்பிடலன்னு நினைக்கிறேன். சரி இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பேசணும். ஆமா, நீ யாருக்கு ஓட்டு போடுவ சொல்லு? அது சொல்லு, அத முதல்ல சொல்லு. பாடிய பத்தி நமக்கு என்ன அக்கறை? அட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் இருக்கு, அது அப்புறமா பாத்துக்கலாம். முதல்ல உனக்கு யார பிடிக்கும்னு சொல்லு. இளைய தளபதி விஜய், அப்படித்தான் சொல்லணும், அப்படியே சொல்லணும். தளபதிய உனக்கு ஏன் பிடிக்கும் சொல்லு. என்னது வலிக்குதா? அட இரு, அதத்தானே அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிற. சொல்லு, உனக்கு ஏன் இளைய தளபதியை பிடிக்குது? தம்பி, நான் ஒரு சீனியர் டாக்டர், எனக்கு தெரியும் உனக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறேன். எதனால தளபதியை உனக்கு பிடிக்குது? ஆஹ் இதுதான் எனக்கு வேணும். நீ ஒண்ணு பண்ணு, உனக்கு பிடிச்ச மாத்திரையை வாங்கிக்க, பிடிச்ச நேரத்துக்கு எத்தனை வேணா போட்டுக்க, அதுவா சரியாயிரும். அதுதான் உன்னோட ட்ரீட்மெண்ட். ஓட்டு மட்டும் தளபதிக்கு போட்டுரு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிரும். ஏன் என்ன பார்த்தா டாக்டரா தெரியலையா? நான் நான் சொல்றேன், டாக்டரே சொல்லுவாரு, கேளுங்க.
சும்மா இவர் திருச்சி, நாமக்கல், அரியலூருக்கு போயிட்டு இருந்தவர் வந்து யூகே, யூஎஸ், சைனா, ஐநா வந்து பேசுறாங்க. அமெரிக்கால ஃபாக்ஸ் நியூஸ், சிஎன்என், ஐபிஎன் தான் இவரை பத்தி பேசுறாங்க. அந்த அளவுக்கு இவருடைய பேர் பிரபலமாயிடுச்சு. ஆனா இங்க யூகே பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் விஜயை வந்து எதிர்த்து யாரும் ஒன்றும் சொல்லல. அவருடைய அவருடைய சிம்பத்தைசர்ஸா ப்ரோ விஜய் தான் எல்லாரும் சொல்றாங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. நான் எப்பவும் சொல்றேன், எம்ஜிஆர் ஒரு ஸ்டேஜ் ரீச் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாலும் ஏய் நம்ம வாத்தியார் அவர் he cannot do wrong, அவர் தப்பு அவர் பண்ண முடியாது, எல்லாரும் அதை ரீச் பண்ண. ஆனா விஜய் அதை ரீச் பண்ணிருக்காரு. நான் கேட்ட அளவுக்கு டிரைவர்ஸ், கிளீனர்ஸும் பேஷண்ட்ஸும் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஏறி இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீதம் என்னுடைய நான் ஒரு எட்நூறு ஆயிரம் பேர் நான் ஏறி பார்த்தேன். ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீதம் அவருக்கு ஏறி இருக்குன்னு என்னுடைய அது எக்ஸாக்டா பிப்டீன் டு டுவெண்ட்டி த்ரீ அது மாதிரி நான் வந்து பெரிய செஃபாலஜிஸ்ட் இல்லைங்க. ஆனா ஒரு ஒரு யூகிச்சு சொல்லலாம். நீங்க சொன்னா போல சும்மா இவர்
கேட்டீங்களா? சார் ரவுண்ட்ஸ் போகும்போது பேஷண்ட்ஸ கேக்குறது, கார்ல போறப்ப டிரைவர்ஸ் கிட்ட கேக்குறது, அப்படியே ஆய் வரப்ப, அதாவது ஹாயா வாக்கிங் போறப்ப எல்லாத்துக்கிட்டையும் கேக்குறது. அப்படி சொல்ல வந்தேன். இந்த டாக்டரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது ஏதாவது பேஷண்ட் வந்தாங்கன்னா, எத்தனை பேஷண்ட் வந்தாலும் உனக்கு என்ன நோய், என்ன பண்ணுது, என்ன வலிக்குது எல்லாம் கேட்க மாட்டாரு. நீ யாருக்கு ஓட்டு போட போற, நீ யாருக்கு சப்போர்ட் பண்ற, யாருக்கு யாருக்கு யாருக்குன்னு தான் கேட்பாரு. அதுவும் கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் டாக்டர் ஃபுல் டைம் ஜாபாவே இதை மாத்திட்டாரு. அதுவும் யூடியூப் எடுத்து அதை மட்டும்தான் பாப்பாரு. தொண்ணூறு சதவீதம் விஜய்க்கு ஆதரவா தாங்க இருக்கு. ஆற சொன்னா நம்ப மாட்டீங்க. டாக்டர் இன்னொரு விஷயம் சொன்னாரு, சொல்லிட்டா சும்மா நம்மளும் சேர்ந்து புழுகிறதாங்க, டாக்டர் மாதிரி பேசணும்ல சார். சும்மா திருச்சி, அரியலூர், பெரம்பூருன்னு போயிட்டு இருந்தவரை U K, U S A, U K K K, U S S S S A A A A அப்படின்னு கூட்டிட்டு போட்டது நாம தானம்மா, அதாவது நீங்க தான் சொல்றாரு. அட ஐநா சபையில நெதன்யாகு உள்ள உள்ள போறப்ப எல்லாரும் கிளம்பி வெளியே வந்தாங்கல்ல, எங்க போனாங்க? எல்லாம் வெளியே வந்து தளபதியை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அவங்களே சொன்னாங்களாமா சார், நாப்பத்தோரு பேத்த கொன்னதுக்கே இப்படி ஃபேமஸ் ஆயிருக்காங்க, இனி சிஎம் ஆகணும்னா நாலாயிரம் பேத்த கொன்னா போதும், பிஎம் ஆகணும்னா நாற்பதாயிரம் பேத்த கொன்னா போதும், ஆட நாலு லட்சம் பேத்த கொன்னா அமெரிக்கா அதிபராவே ஆயிடலாமுங்க. ஆட இதத்தான் யூடியூப் மொத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்களாமா, என் தலைவன் நாப்பத்தோரு பேத்த கொன்னதுனால தாண்டா என் தலைவன் சிஎம் ஆக போறா சிஎம் ஆக போறான்னு சொல்றாங்களாம். அட இந்த படிச்ச தற்குறிகள்லாம் படிக்காத தற்குறிக மாதிரி கத்திட்டு இருந்தப்ப கூட நமக்கு இப்படி வருத்தம் இல்ல. இந்த ஜைக்காலஜி டாக்டர், இந்த கைக்காலஜி டாக்டர், இப்படி எல்லா லஜி டாக்டரும் சேர்ந்து உங்களுக்கெல்லாம் என்னதான்பா பிரச்சனை, நல்லா தானே இருந்தீங்க. சாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சைக்காலஜி டாக்டர் முதலியாரத்தான் முதல்ல வேலைக்கு வைப்பேன்னு சொன்ன இந்த சைக்கா இந்த ராஜ்குமார் டாக்டரும் எப்ப இருந்துப்பா ஒரு ஆக்டருக்கு ஃபேனா போனீங்க? ஆட உங்க துறையில தான் அறிவு இல்லைன்னு வச்சுக்கலாம், அறிவு இல்லைன்னே வச்சுப்போம், இருந்தாதான் நீங்க இப்படி பேச மாட்டீங்கல்ல. சைக்காலஜி டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனைக்கும் விஜய்க்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, விஜய் ஒரு விக்டிம். இந்த ராஜ்குமார் டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அவரு தான் பண்ணாரு, அவர் அப்படி பண்ணதுனாலதான் இன்னைக்கு அப்படி உயர்ந்து நிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. What doctor, what is your problem doctor? நீங்க பேஷண்ட பாக்குறப்போ சர்வே தான் எடுக்கிறீங்க, சரி நீங்க எப்பெல்லாம் பேஷண்ட் பாக்குறீங்க, எப்பெல்லாம் யூடியூப் பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆக ரெண்டு டாக்டர்ஸ்க்கு இப்ப வேலை இல்ல, அதாவது ரெண்டு டாக்டர்ஸும் டாக்டர் வேலையை பாக்குறது இல்ல, ஆக்டருக்கு பிஆர்ஓ வேலையை பக்காவா பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அட இந்த ராஜ்குமார் பிஆர்ஓ ஆனது கூட பெரிய மேட்டர் எல்லாம் இல்லைங்க, ஏன்னா அதோட மைண்டே அப்படித்தான். ஐயோ நான் வேற முதலியார்னு சொல்லிட்டேனே, இவர் முதலியாரா இல்ல வேற யாரான்னு தெரியலையே. இவர் எந்த ஆறா இருந்தாலும் அந்த ஆறுகளை மட்டும்தான் வேலைக்கு எடுப்போம்னு சத்தியம் பண்ணி இருக்கிறாரு. வேற எந்த ஆறு வந்தாலும் பேஷண்டா எடுத்துக்குவாங்க பணம் கொடுக்கறதுக்கு. இப்படி இந்த ஆறு பிஆர்ஓ ஆனதை பத்தி நமக்கெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. ஆனா நம்ம ஜைக்காலஜி டாக்டர் ஜாலினி பிஆர்ஓ ஆனதுதான் மனசுக்குள்ள அடிச்சுக்கிட்டே கிடக்கு. அதுலயும் அர்த்மெட்டிக்ஸ் எல்லாம் போட்டு பட்டையை கிளப்புனாங்க. M G R can do anything because M G R நல்லவர் வல்லவர். After M G R only Vijay can reach that height because இவர் வல்லவர் நல்லவர். எம்ஜிஆர் நல்லவர் வல்லவர், விஜய் வல்லவர் நல்லவர். போதுமே, முன்னாடி பின்னாடி மாத்தி போட்டா போதுமே, வேற என்ன இளவு வெங்காயம் இங்க தேவை வேண்டி கிடக்கு? That means quality, quality தேவைப்படுது. பாருங்க, ஜே எஸ் ராஜ்குமார் எம்டின்னு போட்டுக்கிட்டு இருக்கிற இவரே வர போற பேஷண்ட் கிட்ட எல்லாம் நீ யாரை கோட்டு போடுவ யாரை கோட்டு போடுவேன்னு கேட்டுட்டு இருக்காரு. அதாவது அந்த ஸ்கேனை பார்த்தோன்னே கேனத்தனமா ஸ்கேனத்தனமா கேட்பாரு அப்படின்னு சொல்ல வந்தேன். How much you like Vijay after that Karur incident, how much the likes increased for Vijay?
பிஃபோர் கரூர் விக்கிரவாண்டியில இருந்து ஒரு அஞ்சு பேர், அப்புறம் அந்த ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு பேர், அப்புறம் அந்த ஊர்ல ஒரு நாலு பேர், இப்படி சிங்கிள் டிஜிட்ல தான் இறந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா மயக்கம் அடைஞ்சு டீஹைட்ரேட் ஆனவங்க டபுள் டிஜிட்ல இருந்திருக்காங்க இருந்திருக்காங்க. விக்கிரவாண்டியில எல்லாம் it reaches three digits three digits. Even நாமக்கல்ல கூட, போன வாரம் நடந்த நாமக்கல்ல கூட ஃபார்ட்டி பீப்புளுக்கு மேல டீஹைட்ரேட் ஆயிருக்காங்க. But Karur Karur I very much like it. ஏன்னா forty two peoples were killed by that கூட்ட நெரிசல் கூட்ட நெரிசல். ஏங்க அந்த நாற்பத்தி ரெண்டு உயிர்கள்ங்க அவ்வளவு அழகா இறந்துருக்காங்க. அதுலயும் அந்த பேபிஸ், அந்த பத்து babies I very much like it. அப்படியே சைஸ் வாரியா அந்த பேபிஸ் எல்லாம் குடி குடி குடியா பேக் பண்ணி வச்சிருந்தாங்களே, அதை பார்க்கும்போது I definitely like it. இதை பார்த்ததுக்கு அப்புறமும் விஜய ஒருத்தர் லவ் பண்ணாம இருக்கான்னா what mentality it இஸ்ங்க. ஏங்க I forgot to tell you that more than fifteen லேடிஸ்ங்க, ten babies fifteen உமன்ஸ்ங்கிறது மெஜாரிட்டிங்க அந்த நாற்பத்தி ரெண்டுல. இந்த ஒரு குவாலிட்டிக்கு வேண்டிய உங்களுக்கு நீங்க வந்து விஜய லைக் பண்ணணுங்க. இந்த ஒரு குவாலிட்டினாலதான் விஜயோட ஹைப் யூடியூப்ல நைன்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படி எல்லாம் சொன்னது யாரு? J S Rajkumar M D. Analyse analyse பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காவது ஏதாவது எமர்ஜென்சினா நேரா ராஜ்குமார் கிட்ட போய் நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு ஏதாவது மனநல பிரச்சனை இருந்தால் அப்படின்னு இருந்தீங்கனாலும் SHALINI கிட்ட போய் சொல்லுங்க, I like Vijay, நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். சோ மனநல மருத்துவர் டாக்டர் SHALINI யும் மனநல பாதிக்கப்பட்ட அணில்களும் எல்லாரும் சேர்ந்து விஜய்க்கு ஓட் போடுங்க. உனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் சரி, சட்னி ஃபெயிலியர் ஆனாலும் சரி, ஹார்ட் அட்டாக் வந்தாலும் சரி, ஹார்ட் பிளாக் ஆனாலும் சரி, என்ன ஆனாலும் நேரா ஜே எஸ் ராஜ்குமாரை போய் பார்த்து விஜய் விஜய எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிருங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பொதுவான அரசியல் இல்ல புதிய புதிய அரசியலை பேசிக்கிட்டே இருப்பீங்க. இப்படி அவங்களும் பேசுவாங்க, நீங்களும் பேசுங்க, நாங்களும் பேசுறோம், நம்ம எல்லாரும் பேசுவோம். எதை பத்தி தெரியுமா? விஜய், விஜயினுடைய அந்த நாற்பத்தி ரெண்டு பேத்துடைய புகழை, அந்த நாற்பத்தி ரெண்டு பேத்துக்கான இறப்பு நிகழ்வை பேசுவோம், போற்றுவோம், செலிப்ரேட் பண்ணணும், கொண்டாடணும் அப்படின்னு ராஜ்குமார் சொல்றாரு, SHALINI யும் சொல்றாங்க. நாமளும் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பேசுவோம், எதையாவது பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.